ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மாலை 7:30 மணி அளவில் இந்த விஷயம் ஒன்று உனக்காக நடக்க காத்து உள்ளது தங்கமே. அதை எதிர்கொள்ள நீ தயாராக இரு. என்னப்பா சொல்கின்றீர்கள்? என்னுடைய வாழ்க்கை கஷ்டம் நிறைந்ததாகத்தான் உள்ளது ஏற்கனவே. இதில் நான் இன்னும் என்ன எதிர்கொள்ள வேண்டும் என்று பதற்றப்படாதே தங்கமே. நீ மனதார நேசிக்கின்ற அந்த உறவு உன்னிடம் வந்து ஒரு அதிர்ச்சி செய்தியை கூறப்போகின்றது. அந்த செய்தியால் நீ மனம் மகிழப் போகின்றாய். அந்த சந்தோஷத்தையே எதிர்கொள்ள தயாராக இரு என்று உன் அப்பன் முருகன் கூறுகின்றேன் தங்கமே. உன் கண் முன்னாடி உன்னை புகழ்ந்து பேசவும் உன் பின்னால் போய் இகழ்ந்து பேசும் மனிதர்களை அடையாளம் கண்டு கொள். அது போன்ற மனிதர்களால் நீ எப்பொழுதும் தடுமாறி சாய்ந்து விடாதே தங்கமே. முன்னால் சிரித்து பின்னால் குத்தும் நிழல்களை உன் பாதையில் இருந்து விலக்கிக் கொள். அவர்களை பற்றி சிந்திப்பது உன் நேரத்தையும் உன் நிம்மதியையும் வீணாக்கும். நான் உனக்காக வைத்திருக்கும் முன்னேற்ற பாதையில் இப்படிப்பட்ட முகமூடி அணிந்தவர்களுக்கு இடம் இல்லை தங்கமே. உன் மனதை சுத்தமாகவும் உன் சுற்றத்தை சுத்தமாகவும் வைத்துக்கொள். நீ எப்பொழுதும் அறிவு சார்ந்து புரிதலோடு இருக்க வேண்டும். முகத்தில் புன்னகையோடு நான் பார்க்க வேண்டும். உனக்கு வளர்ந்த நாளில் இருந்தே கொடுக்கப்பட வேண்டிய வசதிகள் தரப்படவில்லை. மற்றவர்கள் சொந்தத்தின் அரவணைப்பில் நிம்மதியாக வாழ நீ ஒவ்வொரு நாளும் உழைப்பின் வியர்வையில்தான் உயிர் வாழ்கின்றாய். இது உன் தண்டனை அல்ல தங்கமே, இது நான் உனக்கு கொடுத்த வலிமையின் சோதனை. உனது வாழ்க்கை பரம்பர சொத்து என்று இல்லாமல் உன் உழைப்பால் எழுதப்படும் வரலாறு. உன்னை பார்த்து சிரிக்கும் சிலர் உன் வெற்றி வரும் நாளில் எப்படி முன்னேறினான் என்று நின்று பார்ப்பார்கள். மனசு சோறும் போது நினை, நான் உன்னை தேர்ந்து எடுத்தவன். உன் கையை பிடித்து உன் முயற்சிகளை மெதுவாகவும் நிச்சயமாகவும் உயர்த்தி கொண்டே போவேன். உன்னுடைய பாதை எவ்வளவு வெறிச்சோடி இருந்தாலும் உன் பக்கம் நான் இருக்கிறேன் என்றால் அந்த பாதை மிக இனிமையாகி விடும் தங்கமே.
நீ கடந்து வந்த பாதை அனைத்தும் என்னால் உருவாக்கப்பட்டது. இன்று மாலை 7.30 மணியளவில் உனக்கான சந்தோஷத்தை பார்க்க நீ தயாராக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.